தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் தோழர். என்ன ஒரு ரெண்டு நாளா ஆளை காணா, என்னவா நிறைய தோழர்கள் எல்லாமே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எங்க உங்களுடைய பார்ட்னர் ஸ்டாலினை காணவில்லை அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னவா?
இல்ல தோழர், ரெண்டு நாளா வந்து மக்கள் தீபாவளி நல்லா இட்லி வடை அது இதெல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க இல்லையா?
ஆஹ் சரி, உருட்டுங்க உருட்டுங்க.
ஏன்னா அவங்க மகிழ்ச்சியா இருக்கட்டும், நம்ம வாட்டுக்கு இடையில ஏதாவது பேசி பாதி வடையில நிப்பாட்டிடுவாங்க, சாப்பிடாம போயிடுவாங்கன்றனால பேசுறேன்.
எங்க தீபா தீபாவளி உருட்டா? ஆஹ் சரி, நீங்களாவே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டுட்டு தலைவா. சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை வலை போட்டு தேடும் அதிகாரிகள் பயங்கரமா தேடி இருக்கிறாங்க, வலை போட்டு தேடி இருக்காங்க.
வளைய விட்டா சரி,
எப்படியாச்சும் விஜயை வந்து சந்திச்சிடணும் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் வலை போட்டு தேடி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நிறைய மேட்டர் இருக்குது அது.
தமிழ்நாட்டு அதிகாரியா இந்திய நாட்டு அதிகாரியா? அப்படியா?
ஆமா, அதுவும் இல்லாம வெளி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கெல்லாம் கடிதம் போட்டு எப்படியாச்சும் விஜயை சந்திச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி ஒரு செய்திகள் வெளியா இருக்கின்றது.
ஆமா.
சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நாம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்ன, விவாதிக்க வேண்டிய செய்திகள் என்ன, இவை அனைத்தையுமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதிகாரிகள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோன்னே நீங்க வாட்டுக்கு ஏதோ லோக்கல்ல இருக்கிற போலீஸ்காரங்க போய் விஜய் கைது பண்றதுக்காக தேடிக்காங்க நினைச்சுக்கிறாங்க. இது வேற லெவலான ஒரு மேட்ரு, பாத்தீங்களா?
ஆமா, நானும் பார்த்தேன் அந்த மேட்டரை பார்த்தேன். ஆமா
ஆமா, அதாவது அதாவது தூதரகங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாடுகளை சார்ந்த தூதரகங்கள் இந்திய நாட்டுல வந்து இருக்கும்.
ஆமா
ஏறக்குறைய ஒரு இந்திய நாட்டுல எண்பதுக்கும் மேற்பட்ட தூதரகங்கள் வந்து நம்ம இந்திய நாட்டுல வந்து இருக்குது.
ஆமா.
சோ இந்த தூதரக அதிகாரிகளுடைய வேலை என்னவென்றால், நம்ம இந்திய நாட்டுல சட்டமன்ற எலெக்ஷனு, நாடாளுமன்ற எலெக்ஷனு, இந்த மாதிரி எலெக்ஷன் நடக்குது இல்லையா? சோ இது சம்பந்தமான அரசியல் நகர்வுகளை தங்களுடைய நாடுகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தரவுகளை வந்து கொடுப்பாங்க.
இது டிசாஸ்டரும் சரி, சுனாமியும் சரி, எர்த்குவேக்கும் சரி, இந்த சைக்ளோன் இதெல்லாம் எல்லாமே நடக்குது இல்லையா?
ஆமா, ஆஹ்
இது சம்பந்தமான தரவும் சரி, எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் சரி, இது எல்லா தரவுகளையுமே இந்த தூதர்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து அதை வந்து கட செய்தியை கடத்துறது அவங்களுடைய வேலை.
உம் உம் ஆமா. அதே மாதிரி இந்த தூதரக அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து சாதாரணமா நம்ம யாரையும் போய் சந்திச்சிட முடியாது.
ஆமா ஆமா
நம்ம இந்திய நாட்டுல இருக்கிற எம்எல்ஏக்களையோ இல்லாட்டி எம்பிகளையோ இல்லாட்டி அமைச்சர் பெருமக்களையோ முதலமைச்சர்களையோ அமைச்சர்களையோ யாரையுமே, இல்லாட்டி வந்து ஒரு செலிபிரிட்டியோ இல்லாட்டி வந்து இந்த தொழில் அதிபர்கள் இருப்பாங்க இல்லையா, சோ இந்த மாதிரி ஆட்களையோ இவங்க யாரையும் போய் அவ்வளவு எளிதாக இவங்க சந்திச்சிட முடியாது.
ஆமா ஆமா
அவ்வாறு சந்திப்பதாக இருந்தாலும் கூட நம்ம இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் அனுமதி கடிதம் வாங்கி நாங்க இந்த மாதிரி இந்த அதிகாரிகள்லாம் இந்தந்த அமைச்சர்களை சந்திக்கலாம்னு இருக்கோம், இந்தந்த கட்சி தலைவர்களை சந்திக்கலாம்னு இருக்கோம், இந்தந்த எதிர்கட்சி தலைவர்களை சந்திக்கலாம் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அனுமதி வாங்கி அவங்க ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சந்திக்க முடியும்.
ஆமா ஆமா.
சரிங்களா? சோ இந்த மாதிரி தூதரக அதிகாரிகளுக்கு ஒரு சில லிமிடேஷன் எல்லாமே இருக்குது. சோ இந்த அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை வந்து வளபோடு தேடி இருக்காங்க, எப்படியாச்சும் சந்திச்சிடணும் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து பல கடிதங்கள் வந்திருக்கின்றது.
பல கடிதங்கள் என்பதை எண்பத்தஞ்சு நாடுகள், குறிப்பா வந்து அந்த பேப்பர் செய்தியில பார்த்தது வந்து எண்பத்தஞ்சு நாடுகள்ல இருந்து குறிப்பா வந்து அந்த தூதரகத்துக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி வந்து யார் அந்த விஜய், அவருடைய செல்வாக்கு என்ன, அவருடைய மக்கள் செல்வாக்கு என்ன, அவருக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு பின்புலம் இருக்கிறது, அவரு எந்த மாதிரி ஒரு பின்புலத்துல இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்காரு அப்படின்றத வந்து உலக நாடுல இருக்கக்கூடிய ஏறக்குறைய எண்பத்தஞ்சு நாட்டுல இருக்கக்கூடிய தூதரங்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, அவரை சந்திக்கணும்.
ம் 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 ஆஹ் கடிதம் போட்டிருக்கிறாங்க. ஆஹ் அதாவது இந்த தூதரங்களுடைய முக்கியமான வேலையை வந்து தரவுகள் அனுப்புறதான். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆல்ரெடி இவங்க அந்தந்த நாடுகளுக்கு தரவுகளும் கூட அனுப்பிட்டாங்க, அவங்க அனுப்பிட்டாங்க ஆல்ரெடி.
ஆமா ஆமா
பட் இருந்தாலும் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. வந்ததுக்கு பின்பாக அவர் என்ன செய்ய போறாரு, எப்படி அவர் என்ன செய்ய போறாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, இது எல்லாமே அவரை நேரா சந்திச்சு அவர்கிட்ட சில பல தரவுகளை வாங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் இந்த நம்ம நம்ம இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சில கடிதங்கள் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆமா
இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. சோ இது சம்பந்தமா நம்ம கொஞ்சம் டீகோடிங் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது கரூர் ஸ்டாம்பீட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
சோ இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு ஒரு தரப்பு என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரிகள் தான் காரணம், அவங்கதான் வந்து சரியான ஒரு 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 என்ன சொல்றது, அந்த ஒழுங்கினப்படுத்து ஒழுங்குபடுத்துவது, பாதுகாப்பு கொடுப்பது, ஸோ இந்த மாதிரி விடயங்களை வந்து சில டிராபேக்லாம் இருக்கின்ற மாதிரி ஒரு தரப்பு வந்து ஒரு வாதங்களை முன்னாடி வைக்கிறாங்க.
ஒரு
இன்னொரு தரப்பு என்ன பண்றாங்க, தமிழக வெற்றி கழகத்து மேல வந்து குற்றம் சாட்டுறாங்க. சோ இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் பிரசன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட இந்த தூதரக அதிகாரிகள் விஜய் அவர்களை இந்த அளவுக்கு தேட வேண்டிய காரணம் என்ன? அவரை அவரை ஏன்னா இந்த கரூர் ஸ்டாம்பீடு பின்பாக அவருடைய மவுஸ் இறங்கி இருக்கணும்ல, மவுஸ் இறங்கி அவருடைய வேல்யூ இறங்கி இருக்கணும்ல, அந்த அதிகாரிகள் மத்தியில வேல்யூ இறங்கி இருக்கணும்ல. ஆனா வேல்யூ இறங்காம அவர் எப்படியா சந்திச்சிடணும் அப்படின்ற மாதிரி தேடுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
அதாவது ஒரே விஷயம், இதுல என்ன முக்கியமான விடயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து நாற்பத்தோரு பேர் ஸ்டாம்பீட்ல இறந்துட்டாங்க, முடிஞ்சுச்சு.
உம்
ஆனா ஒரு இறப்பு சம்பவம் என்பது வந்து பார்த்தோம்னா கூட்ட நெரிசல் பார்த்தோம்னா பெரிய பெரிய திருவிழா, பெரிய பெரிய கொண்டாட்டங்கள்லாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் திரண்டார்கள், இறந்தார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம படித்திருக்கிறோம், வீடியோ காட்சியில பார்த்திருக்கிறோம்,
கும்பகோணம் கும்பமேளா, உத்தரப்பிரதேச நடந்த கும்பமேளா மேளாவில அப்படிதான் நிறைய பேர் இருந்தாங்க.
இறந்திருக்காங்க. ஆனா ஒரு ஒரு ஆக்டர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவருடைய இது கூட்டம் நடக்குது, அவர் ஒரு பிரச்சாரத்துக்கு போறாரு, அந்த மக்கள் சந்திக்கின்ற அந்த இடத்துல வந்து கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க அப்படின்றது வந்து உலகத்திலே இதே முதல் வரலாறா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிந்து வந்து பார்த்தோம்னா உலகத்துல வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவரை பார்க்க சந்தித்த மக்கள் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க அப்படின்ற செய்தி வந்து உலக நாடுகள் மூலம் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி, அதிருப்தின்றத விட யார் அந்த விஜய் தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், அதே வேளையில வந்து வயது முதிர்ந்த நபர்கள், குழந்தைகள், இவங்க யாரும் வராதீங்க, நீங்க யாரையும் கூட்டிக்கிட்டும் வராதீங்க என்று சொல்லி இருந்த போதிலும் கூட இந்த மாதிரி விஜய் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதனை பார்ப்பதற்காக இத்தனை லட்சம் நபர்கள் திரண்டிருக்கின்றார்களே, யார் அவர்கள் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
அதிகாரிகள் தேடுறாங்க. ரெண்டாவது அந்த பாதிக்கப்பட்ட அந்த விக்டிம்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த விக்டிம்ஸோட ஃபேமிலி, இந்த அக்கரன்ஸ் சம்பவம் நடக்குது, அந்த அக்கரன்ஸுக்கு முன்னாடி விக்டிம்ஸ் இருக்காங்களா, பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த விக்டிம்ஸோட ஃபேமிலியில இருந்து விஜயை யாருமே வந்து விஜயை வந்து எதிர்த்து பேசல.
ம் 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 பாயிண்ட்.
அவர்கள் வந்து பார்த்தோம்னா வந்து விஜய் மீது அவதூறு பரப்பல.
ஆ.
அத்தனை பேருமே அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆளாக விஜய் நினைத்திருக்காங்க. இந்த செய்தி வந்து பார்த்தோம்னா உலக நாடு முழுவதும் போயிருக்கு இந்த செய்தி.
இல்ல உண்மைதான். அதாவது ஒரு நாற்பத்தோரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கோபங்கள் இயல்பாகவே யார் மேல வந்திருக்கணும் அப்படின்னா விஜய் மேலதான் வந்திருக்கணும்.
ம் ஆமா
ஆனா அவங்க வந்து அவங்களே நிறைய பேர் பேட்டிகள் கொடுக்கின்ற பொழுது அவங்க வந்து ஓப்பனா சொல்றாங்க, அவரு சொல்லதாங்க செஞ்சாரு, இந்த மாதிரிலாம் கூட்டி வராதீங்கன்னு சொல்லி நாங்க தாங்க போனோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பர்டிகுலர் வேர்ட்ஸ் வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அப்போ ஒரு தலைவர் சொல்லி இருந்த போதிலும் கூட இந்த மாதிரி வந்து லட்சோப லட்ச மக்கள் திரளு திரளாக திரளு திரளாக அந்த இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அப்ப யார் இந்த விஜய் அப்படின்ற மாதிரி அந்த அதிகாரிகள் தேடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. மேபி வந்து வெளிநாடுகள்ல இருக்கிற நபர்களும் கூட, அதாவது இந்த தூதரகத்தை சார்ந்த அந்த நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்களும் கூட இன்னும் மோர் டேட்டாக்கள் நீங்க கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருக்க கூடும் கேட்டிருக்க கூடும்.
ஆமா
சோ அதனாலதான் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சு கடிதங்கள் கொடுத்து விஜய் அவர்களை எப்படியா சந்திக்கணும்ன்ற மாதிரி அவங்க ஆஹ் தேடி இருக்கிறாங்கன்னு புரிந்து கொள்ளப்படுகின்றது.
தேடி இருக்கிறாங்க. வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அதுல அந்த கடிதத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனால் என்ன செய்ய போகிறார், இதுதான் மெயின் கண்டென்ட் அவங்க கேட்டிருக்காங்க.
ஆமா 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 ஆமா
நீ முதலமைச்சரா வர்றீங்க, தமிழ்நாட்டுக்கே வந்துடுறீங்கன்னு கூட வச்சுக்கோங்க, நீ என்னென்ன மாதிரி அஜெண்டா வச்சிருக்கீங்க, என்னென்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்கீங்க, இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கீங்க என்பதை வந்து
ம் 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 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கட்சி வந்து கொடுத்த வாக்குறுதிகள்ல பல நிறைவேற்றல, அப்ப நீங்க எந்த வகையில அதை நிறைவேற்றுவீங்க? இந்த மாதிரி கூட எதிர்பார்ப்புல அவங்க இருந்திருக்கலாம்.
அதாவது அந்த வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு வந்து கடிதம் எழுதுனவங்க வந்து அதிமுக பார்க்க போறேன்னா ஓகே ரைட்டு, அது ஆண்ட கட்சின்னு நினைச்சுக்கலாம்.
ம் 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 ம்
ஆளுங்கட்சியா பார்க்க போறீங்கன்னா ரைட்டு ஏத்துக்கலாம். ஆனா அரசியலுக்கு வந்து இரண்டே ஆண்டுகளாகி இப்படி ஒரு விஜய் ஒரு தமிழக வீட்டுக்கு தலைவரா இருக்காரு, இவரை சந்திக்க வேண்டும், இவருடைய ஆட்சி எப்படி நடக்க போறது என்று விசாரிக்க வருகிறார் என்றால்
ம் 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 அதுக்கு அவர் என்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்காருன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
இல்ல இந்த நம்பிக்கை வந்து உலக நாட்டில் இருக்கக்கூடிய அந்த எண்பத்தஞ்சு நாட்டில் இருக்கக்கூடிய தூதவர்களுக்கு வந்து ஒரு முதலமைச்சரா வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்படி அவங்களுக்கு வந்துச்சு?
ம் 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 ம்
இப்ப வந்து அவர் முதலமைச்சரானா என்ன செய்ய போறாரு என்ற கேள்வி கேட்க வருவதே வந்து சாதாரண விடயம் இல்ல தலைவா.
ம் ம் ம்
எங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல பிறந்தவர் வந்து விஜயை பார்க்கணும்னு சொல்லல, இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல கேரளா ஸ்டேட் இருக்குல்ல, அவங்க போய் கேட்கணும்னு சொல்லல.
ம் ம் ம்
ஆந்திரா, கர்நாடகா, இங்க இருக்கக்கூடிய ஏறக்குறைய இருபத்தெட்டு மாநிலம் சொல்றான்.
ம்
அதுக்கடுத்து யூனியன் டெரிட்டரி சொல்றான்.
ம்
இங்க இருந்தெல்லாம் வந்து ஏழுன்னு சொல்றான். அவங்க எல்லாம் பார்க்கணும்னு சொல்லல.
ம் ஆ ம்
வெளிநாடு, அண்டை நாடு, அங்கிருந்து எண்பத்தஞ்சு நாட்டுகள்ல இருந்து விஜயை சந்திக்க வர விரும்புகிறார்கள் என்றால் இது சாதாரண அரசியல் இல்ல.
ம் ஆ இல்ல, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை அவங்க ஃபர்ஸ்ட் வச்சதுனால தான் அவங்க என்ன பண்றாங்க, நீங்க வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறணும்.
ஆமா
ஃபர்ஸ்ட் வந்து அந்த கட்சியின் மேல வந்து வெளிநாட்டை சார்ந்த தூதரக அதிகாரிகள் நம்பிக்கை வைப்பதே பெரிய விஷயம்.
ஆமா
நம்பிக்கை வச்சு கேட்கறாங்க பாருங்க. நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க ஒருவேளை சிஎம் வந்துட்டீங்க அப்படின்னா, இங்க நிறைய பேர் சொல்றாங்க அவர் வரமாட்டாரு, அவர் வரமாட்டாருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து ஓகே, அவங்களுடைய பார்வைகள். ஆனா இந்த தூதரக அதிகாரிகள் நம்பிக்கை வைத்து நீங்க ஒருவேளை வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு சொல்லி அடுத்த கட்ட நகர்வாக அந்த கேள்வி நகர்த்துறாங்க பாத்தீங்களா.
ஆமா.
அப்பவே அவங்க வந்து சம்திங் வந்து ஸ்ட்ரைக் ஆயிருக்குது. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஒரு தலைவர், இந்த தலைவரை வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு கோவில் ஃபங்க்ஷனோ இல்ல மத்த ஒரு நிகழ்வுகளோ அதுல வந்து சாமியை பார்க்க போய் வந்து இறந்து போயிருவாங்க. கும்பல மேலா அப்படிதான் இறந்து போனாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தலைவரை பார்ப்பதற்காக இத்தனை லட்சம் நபர்கள் திரண்டு போய் அந்த இடத்துல இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னா, அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு மேக்னெட் பவரா அந்த மக்களை வந்து புல்லிங் பண்ணுகின்ற அளவுக்கு ஒரு மேக்னெட் பவரான்ற மாதிரி யோசிப்பாங்களே, அந்த மாதிரி யோசித்தன் விளைவாக தான் அவங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் முன்னாடி வைக்கிறாங்க.
அதாவது அதாவது ஒரே இதுல பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அடிக்கடி நம்ம தமிழக வெற்றி கழகத்துல பேசக்கூடியது வந்து பார்த்தோம்னா, அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸை வீழ்த்தின மாதிரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல திமுக வீழ்த்தின மாதிரி எம்ஜிஆர் அப்படின்றத சொல்றாங்க.
ம் ம் ஆஹ்
இன்னொன்னு கேப்டன் விஜயகாந்தையும் சேர்த்து சொல்றாங்க இந்த இடத்துல.
அதனாலதான் அவர் தான் அஜெண்டாவை செட் பண்ணாரு. வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது அப்படின்ற மாதிரி அந்த அஜெண்டா அவர் தான் செட் பண்ணாரு.
இல்ல இந்த வரலாறோட ஒப்பிட்டு பார்க்க முடியும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்தை இருக்கக்கூடிய தூதர்களோட மட்டும் இல்ல தலைவா, ஈழத்தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, ஈழத்தமிழர்கள் இருந்து அதே மாதிரி உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் விஜய்க்கு ஆதரவாக இன்னைக்கு செயல்படுவதாக தகவல்.
ம் ம் ம்
இது மட்டும் இல்ல, சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா ஆமா உண்மை. இல்ல நம்ம கூட சமீபத்துல வீடியோ பார்த்தோம்.
ஆமா
அதாவது ஒரு இலங்கை நாட்டை சார்ந்த ஒருத்தர் வந்து விஜய்க்கு ஆதரவாக வீடியோ போட்டிருந்தாரு.
ஆமா,
ரெண்டாவது வந்து விஜய் அவர்கள் வந்து, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், விஜய் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்கின்றார் கச்சத்தீவு சம்பந்தமாக. ஆனா பக்கத்துல இருக்கிற ஒரு நாடு வந்து ரியாக்ட் பண்ணுது, இலங்கை நாடு வந்து ரியாக்ட் பண்ணுது, நாங்க கச்சத்தீவை தரமாட்டோம் சொல்லுது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கச்சத்தீவு மீட்பு அப்படின்ற மாதிரி பல தடவை பேசி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இல்ல அது ஓகே, அதுக்கப்புறமும் சொல்லி இருக்கிறாங்க.
கச்சத்தீவை கொடுத்தது திமுக தலைவா. ஏப்பா
இல்ல அதுக்கப்புறம் சொல்லி இருக்காங்க, ஒவ்வொரு வருஷமும் சொல்லி இருக்கிறாங்க சரிங்களா. அவங்க சொல்றாங்க, இங்கிட்டு சீமான் அவர்கள் சொல்றாரு. ஆனா யாரு சொல்றதுமே வந்து பக்கத்து நாட்டுல வந்து இம்பாக்ட் ஆகல.
ஆமா,
இது நாள் வரைக்கும் கச்சத்தீவு பகுதிக்கே போகாத இலங்கை நாட்டினுடைய அதிபர் விஜய் அவர்கள் சொன்னதுக்கு பின்பாக இலங்கை நாட்டுக்கு, இலங்கை நாட்டுல இருந்து அங்க எங்க போறாரு, கச்சத்தீவு போறாரு, படகு எடுத்துட்டு போறாரு. அவன் போய் அந்த கச்சத்தீவு பார்த்து வந்துருவான்னு சொல்லி செய்திகள் போடுறாங்க. முதல் முறையா கச்சத்தீவுக்கு வந்து பயணப்படுகின்றார் அதிபர் அவர்கள்.
நாங்கள் கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டோம் அதிபர் அறிக்கை கொடுக்கிறாரு.
விட்டு கொடுக்க மாட்டார், ரியாக்ட் பண்றாரு. இத்தனைக்கும் வந்து கட்சி ஆரம்பிச்சு வெறும் ரெண்டே ரெண்டு வருஷம் ஆச்சு, நீங்க சொல்ற மாதிரி ரெண்டே ரெண்டு வருஷம் ஆச்சு. பெரும்பாலும் கூட்டங்களும் போட்டது கிடையாது. அப்படி இருந்த போதிலும் கூட விஜய் சொல்கின்ற அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்க கட்சி தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நாட்டினுடைய அதிபரே ரியாக்ட் பண்றாரு அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த இருபது எண்பத்தஞ்சு நாட்டினுடைய தூதுவர்கள் விஜய் அவர்களை சந்திப்பதில் ஆர்வம் கொள்வதில் ஒன்றும் தவறு இல்லையே. அந்த எதிர்பார்ப்புல இருப்பதானே செய்யும்.
ரெண்டாவது வந்து டேட்டா, பல்வேறு டேட்டா என்ன சொல்லுது, ஒரு கட்டத்துல எட்டு சதவீத வாக்கு, பதினெட்டு சதவீத வாக்கு, இருபத்தி ஏழு சதவீத வாக்கு போய் இந்த ஸ்டாம்ப் பின்னாடி என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஏறக்குறைய முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு சதவீதம் முப்பத்தெட்டு சதவீதம் வந்து தனித்து நின்றாலே வாங்க முடியும் அப்படின்றத வந்து டேட்டா எடுத்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஏறக்குறைய நூறு டு நூத்தி பதினஞ்சு தொகுதி, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்ல, நூறு டு நூத்தி பதினஞ்சு தொகுதி விஜய் தனிச்சு நின்று ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல அதுதான், அதாவது ம் ஆமா, அதாவது அவங்க வந்து ஒவ்வொரு கட்டங்கள்லயுமே வந்து எலெக்ஷன் இது எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, சர்வே எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஆஹ் முத முத என்ன பண்றாங்கன்னா, விஜய் வந்து கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பாக ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க.
ஆமா,
அதுக்கு பின்பாக என்னன்னா, இந்த மாதிரி வந்து வெளிநாடு சாரி வெளி மாநிலங்கள்ல இருக்க ஒரு நிறுவனம் வந்து கருத்து கணிப்பு எடுத்த உடனே உடனே இங்க வந்து பச்சையப்பா கல்லூரியை வச்சு என்ன பண்ணா கருத்து கணிப்பு வந்து நடத்துறாங்க. அதுலயும் வந்து விஜய் தான் ஓவர் கம் பண்றாரு. அடுத்து பார்த்தோம்னா இப்ப கரூர் ஸ்டாம்பீடு, கரூர் ஸ்டாம்பீடு நடந்ததுக்கு பின்பாக விஜயோட செல்வாக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுலயும் ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. ஆக மொத்தத்துல திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற கட்சிகளும் கூட விஜயோடைய வருகையின் மூலமாக ஒரு அச்சம் அடைந்திருக்கின்றார்கள் என்பதனை நம்ம வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சோசியல் மீடியால யார் முதலமைச்சரா வருவாங்கன்றது ஒரு கேள்வியை கேட்டு அது ஒரு ஓட்டு நடந்துச்சு ஒரு இதுல சோசியல் மீடியால.
ம் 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 ம்
அதுல பார்த்தோம்னா உதயநிதிக்கு ஒன்பது சதவீதம், விஜய் அவர்களுக்கு தொண்ணூத்தி ஒரு சதவீதம்.
ஆ ம்
எத்தனை சதவீதம்? தொண்ணூத்தி ஒரு சதவீதம் விஜய்க்கு. அப்ப
இத்தனைக்கும் இத்தனைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் ஐடி வச்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம பதிவு பண்ணணும்.
ஐடி இருக்காங்க, ஏறக்குறைய பல்வேறு ஐடி இருக்கு.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இது வந்து ஜென்சியோடைய ஓட்டு மட்டும் தான் சொல்லுவாங்க, வாக்களித்தது ஃபுல்லாமே ஆன்லைன்ல. திராவிட முன்னேற்ற கழகமும் வச்சிருக்கிறாங்கல்ல ஐடி விங்க, அப்பயாச்சும் அவங்க வந்து ப்ரோமோட் பண்ணியிருந்திருக்கணும்ல, பண்ணல.
ஆமா ஆமா
சரி, சோ இது மட்டுமே வந்து தூதரக அதிகாரிகள் இந்த மாதிரி வந்து விஜய் அவர்கள்லாம் யாரு என்று ஆர்வம் கொள்வதில் அது மட்டுமே ஒரு காரணமாக இருக்க முடியாது. நான் இன்னொரு பார்வையும் கூட பாக்குறேன். நம்ம உலக நாடுகள்ல அதிகமாக யாருக்கு சிலைகள் எழுப்பப்பட்டிருக்கின்றது அப்படின்னா, ஒண்ணு காரல் மார்க்ஸுக்கு, இரண்டாவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு.
ஆமா.
நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல இன்ன வரைக்கும் கூட அம்பேத்கர் சிலை இல்ல. இந்த ஆண்டு ஆண்ட ஆளுங்கட்சிகள் திமுக அதிமுக இருந்தும் கூட அது ஒரு டாபிக். பட் இருந்தாலும் உலக நாடு முழுமைக்கும் இன்னைக்கு வந்து அதிகமாக சிலைகள் யாருக்கு எழுப்பப்பட்டிருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றது.
ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியா என்னப்பா அங்கெல்லாம் வைக்கிறாங்கல்ல சில, இந்த இருக்க கோயம்புத்தூர்ல வைக்க முடியலையே.
ம் ம் வைக்கல. ஆமா, சரி
இதை கேட்கறதுக்கு ஒரு ஆளு கூட என்ன வக்கீல்னு கூட சொல்லலாம் அப்படி.
சரி. சோ வந்து அப்ப உலக நாடுகள்ல வந்து போற்றப்படி உலக நாடுகளால் போற்றப்படுகின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை தற்பொழுது தன்னுடைய கொள்கை ஆசானாக விஜய் அவர்கள் வந்து அறிவித்திருக்கின்றார், தன்னுடைய கொள்கை தலைவராக அறிவித்திருக்கின்றார். இன்னைக்கு இருக்க எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் இந்த மண்ணுல வேரூன்றி இருக்கிறோம் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்தது கிடையாது.
ஓ, அதனாலவே திமுகவை வந்து என்னது நீங்க உலக நாடுகள் வந்து அந்த தூதர் வந்து பார்க்க விரும்பல, இவர் அம்பேத்கரை கொள்கை தலைவரா அறிவிச்சிருக்காரு, அதனாலதான் இருக்கலாம்.
ஆமா, இருக்கலாம், இல்ல இருக்கலாம். நான் அதை சொல்றேன், நான் அந்த ஒரு பார்வையிலும் பாக்குறேன்.
ஆஹ் நீங்க சொல்ற பாயிண்ட் பாயிண்ட்.
நான் அந்த ஒரு பார்வையிலும் பாக்குறேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு கட்சி, ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கட்சி, அதுவும் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு இரண்டே இரண்டு வருடங்கள் தான் ஆயிருக்கின்றது. இன்னைக்கு வந்து சாதி வெறியர்களா இருக்கின்ற நபர்களுடைய ஏரியாக்களும் கூட, ஏரியாக்குழு உள்ள கூட இன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய போஸ்டர் வந்து இருக்குது. விஜயுடைய வருகைக்கு முன்னாடி ஒட்ட முடியாது, அதுக்குள்ள ஒட்டினா கிழிப்பான்ல.
ஆமா, ஒட்ட முடியாது. ஆமா
ஆனா இன்னைக்கு விஜய் கட்சிக்காரனே வந்து வேற சாதிக்காரா இருந்தாலும் கூட அவன் என்ன பண்ணானா அம்பேத்கருடைய படத்தை போட்டு அவன் வந்து போஸ்ட் ஓட்டுறான். அப்ப இந்த ஒரு சமூக மாற்றம் வந்து விஜய் அவர்களின் மூலமாக, இந்த ஜென்சி மூலமாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஆமா ஆமா
அப்ப ஒரு நம்ம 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 போற்றுகின்ற ஒரு தலைவர் யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். வெளிநாடுகள் நினைக்கிறாங்க நம்ம போற்றுகின்ற ஒரு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனா அந்த ஒரு தலைவருக்காக தன்னுடைய கொள்கை ஆசானாக இந்த விஜய் கட்சி அறிவித்திருக்கின்றதே, அப்ப அந்த விஜய் வந்து யார் என்று அவர்கள் தேடுவதில் ஒரு நியாயம் இருக்கின்றது. நம்ம அப்படியும் பார்க்கணும்.
கண்டிப்பா. இப்பதான் கரெக்டான பாயிண்ட் சொல்லிங்க தலைவா. அது உண்மைதான்.
ம்
அம்பேத்கர் வந்து ஒரு ஒரு காலத்துல வந்து தெரு மூலையில போஸ்ட் ஓட்டினா கூட கிழிச்சு விட்டுருவாங்க.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அம்பேத்கரா அம்பேத்கரை வந்து அதிகமா பேசக்கூடிய தலைவர்கள் கூட ஓட்டு கேட்டு அந்த தொகுதிக்கே சில கிராமங்களுக்கு போக முடியாத சூழல்லாம் இருக்குது. ஆனா அந்த தெருவுக்குள்ள இன்னைக்கு அம்பேத்கர் போயிருக்காரு.
ம் ம் உண்மைதாங்க, ஃபேக்ட்டுங்க.
ஆஹ்
ஏன் எனக்கு தெரிஞ்சு பாலமேடு ஒரு ஊரு மதுரையில், நம்ம நம்ம ஊரு தான் பாலமேடு.
ஆமா
பாலமேட்டு ஊரெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சாதி இறுக்கம் நிறைந்த ஒரு ஏரியா.
ம்
அந்த தெருவுக்குள்ள இன்னைக்கு இந்த இளைய சமுதாயம், ஜென்சி சமுதாயம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை போட்டு போஸ்ட் அடிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இன்னமும் கூட அந்த பாலமேட்டு பகுதியில ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமுதாய மக்களுடைய மாட்டை மரியாதை மாடை மரியாதை மாடாக அந்த வாடிவாசல்ல அவுத்துட முடியாது.
ஆமா,
இத்தனைக்கும் வந்து அந்த தொகுதி வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏவோட தொகுதி, ரிசர்வ் தொகுதி.
ரிசர்வ் தொகுதி தலைவா
ஆனா அந்த தொகுதிக்குள்ளேயே அந்த மாடை அவிழ்த்து விட முடியல ஒரு சம. ஆனா இன்னைக்கு விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை போட்டு அவங்க போஸ்ட் அடிக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு சமூக மாற்றம், இது ஒரு சமூக மாற்றம். இந்த இளைய தலைமுறையிட்ட விஜய் அவர்கள் ஒரு சமூக மாற்றத்தை விதைத்திருக்கின்றார் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அவர் நடிகராக இருந்துட்டு போறாருங்க, ஆனா இந்த மாற்றத்தை உருவாக்கி இருக்காருல்ல.
தலை
இந்த மாதிரிலாம் சில பேட்டர்னு, இந்த மாதிரிலாம் சில கருத்துக்களை முன்மொழிந்து இந்த முன்வைத்து இந்த வெளிநாட்டு தூதரகங்கள் வந்து ஆர்வம் கொள்வதில் தவறு இல்லை.
தலைவா இங்க இந்தி இந்தியா இயங்குறதே வந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள். இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களை இயக்குறது வந்து அம்பேத்கர் சட்டம் மட்டுமே.
ம் ம்
பாலமேட்டுல மாடை விடுறேன் விடல. ஆனா அந்த பாலமேட்டுல ஒரு கமிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்டை எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற சட்டத்தை கொடுத்தது அம்பேத்கர் தான்.
ம் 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 ம்
அதை அவங்க மறந்துடுவாங்க.
ஆமா ஆ ஆ
ஆனா அந்த சட்டத்துலயே நம்ம கமிட்டி அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாட விட மாட்டான்.
ம் ஆமா, அதான் நம்ம எதுக்காக சொல்றோம் இதெல்லாமே அப்படின்னா, ஆஹ் உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
புரியுதா?
ஆனா அவருடைய அவரை வந்து தன்னுடைய கொள்கை ஆசானாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சி ஏற்றுக்கொண்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சி இதர பின்னால் அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேற. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நம் திருமா அவர்கள் ஒரு சாதி ஒழி பொது கட்சி ஏத்துக்கலங்க.
பொது கட்சி யாரும் ஏத்துக்கிறல தலைவா. என்ன காங்கிரஸ் கூட வந்து அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவர் அறிவிக்கல, திமுக கொள்கை தலைவர் அம்பேத்கர் அறிவிக்கல, கம்யூனிஸ்ட் கொள்கை தலைவர் அறிவிக்கல.
ம் அதாங்க, அவங்க இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா அவங்களாம் அறிவிக்கல. ஆனா விசிக நிறுவனம் அண்ணன் திருமாவளவன் வந்து அனுதினமும் அம்பேத்கரை பத்தி பேசுறாரு.
ஆமா
ஆனா பேசுகின்ற நபர் என்ன சாதின்னு தான் இங்க இருக்கேன் பார்த்தா, அது அது ரொம்ப முக்கியமானது.
ஆமா ஆமா
அம்பேத்கரை பேசுகின்ற நபர்கள் என்ன சாதின்னு தான் பார்த்தா.
ஆமா
ஆனா இன்னைக்கு வந்து அதனாலயே அம்பேத்கரை இதை நிறைய பேர் ஏத்துக்கிறல.
ஆமா.
திருமாவளவன் பேசுறாரு, திருமாவளவன் என்ன சாதி, ஓ இந்த சாதியா, அப்ப நம்ம அம்பேத்கர் ஏத்துற கூடாது, இந்த மாதிரிதான் இன்னைக்கு இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு இந்த மாற்றத்தை உடைச்சிருக்காருல, இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உடைச்சிருக்காரு விஜய் இன்னைக்கு வந்து.
ஏன் தலைவா எல்லா நம்ம அதான் சொல்றேன், ஒரு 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 பார்லிமெண்ட்ல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க தலைவா, அது வந்து விஜய் தமிழக வெற்றிகளை ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க.
ம் ம்
அதுல வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய பிளெக்ஸ், அஞ்சு கொள்கை தலைவர் பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சு படத்தை போட்டு எல்லா சமூக மக்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல, இது பெரிய மாற்றம் இல்ல?
ம் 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 அதத்தான் பாலமேட்டிலேயே அந்த மாதிரி ஒரு சமூக மாற்றம் நிகழ்கின்ற பொழுது விஜய் என்று சொல்லப்படுகின்ற அந்த நடிகன், அந்த நடிகனுடைய தொண்டர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் பல சாதிகள் இருப்பாங்க. ஆனாலும் கூட அவங்க என்ன பண்றாங்க, அம்பேத்கர் இன்னைக்கு ஏத்துக்கிறாங்க, அம்பேத்கர் ஏத்துக்கிறாங்க.
ம்
இது சமூக மாற்றம். சோ அதான் சொல்றேன். சோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு வேர்ல்டு லெவல்ல இருக்கிற ஒரு ஐடியாலஜிக்கல் பர்சனாக இருந்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு மூலை முடுக்கில் ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாரே, அப்ப அவர் யாரு, அவரை பத்தி மேற்கொண்டு டேட்டாக்கள் அனுப்புங்க என்று வெளிநாடுகளை சார்ந்த தன்னுடைய தூதரக அதிகாரிகளுக்கு மேற்கொண்டு டேட்டாக்கள் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கேட்பதுல ஒரு நியாயம் இருக்கின்றது. அவர்கள் கேட்டிருக்க கூடும். சோ வந்து இந்த மாதிரி ஆஹ் ஒரு வெளிநாட்டு தூதரகங்களே விஜய் அவர்கள் யாரு என்று தேடுகின்ற ஒரு சூழல் உருவாகியிருக்கின்றது. ஆனா அதான் எண்பத்தஞ்சு நாடுகள்.
எண்பத்தஞ்சு நாடு, எண்பத்தஞ்சு நாடு.
ஆனா இந்த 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 பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அதாவது விஜய்கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்புகள் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா விஜய் அவர்களுக்கு ஒரு ஹைலி எக்ஸ்பெக்டேஷன் என்பது இந்த தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்திய லெவல்ல இருக்குது. இந்திய நாடு மட்டும் கிடையாது, வெளிநாட்டு தூதரகங்கள் வரைக்கும் போயிருச்சு அப்படின்றது நிதர்சனமான ஃபேக்ட். இது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வருகையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.